ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் 15. கதா பிரகார வியதிதோ புஹ்ருஷம் விஹ்வலிதோ கஜக ஜானுப்யாம் தரணீம் ஸ்பிருஷ்ட்வா கஷ்மலம் பரமம் யயௌ. Word by word meaning. கதா பிரகார வியதிதா ஜம்பாசுரனின் கதையால் அடிபட்டதால் வருத்தமடைந்து, பிருஹுசம் மிகவும், விஹ்வலித குழப்பமடைந்தது, கஜ அந்த யானை, ஜானுப்யாம் அதன் இரு முழங்கால்கள், தரணி பூமியில், ஸ்பிருஷ்ட்வா தொட, கஷ்மலம் உணர்வற்று, பரமம் முடிவான, யயௌ நிலையடைந்தது. டிரான்ஸ்லேஷன். இந்திரனின் யானை ஜம்பாசுரனின் கதையால் அடிபட்டு குழப்பத்திற்கும் துன்பத்திற்கும் ஆளானது. இவ்வாறாக அதன் முழங்கால்கள் பூமியைத் தொட அது உணர்வற்று விழுந்தது. பதம் 16. ததோ ரதோ மாதலினா ஹரிபீர்தச சதைர்விருத்தக ஆனீதோ த்வீபம் உத்ஸ்ருஜ்ய ரதம் ஆரூருஹே விபு. Word by word meaning. தத அதன் பிறகு, ரத ரதம், மாதலினா மாதலி என்னும் அவரது சாரதியால், ஹரிபி குதிரைகளுடன், தசசதை 1000, விருத பூட்டப்பட்ட, ஆனீத கொண்டுவரப்பட்டு, த்வீபம் யானையை, உத்ஸ்ருஜ்ய ஒரு புறம் விட்டுவிட்டு, ரதம் ரதத்தில், ஆரூரகே ஏறிக்கொண்டார் பெரும் வீரனான இந்திரன். டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு மாதலி என்னும் இந்திரனின் சாரதி 1000 குதிரைகள் பூட்டப்பட்ட இந்திரனின் ரதத்தை கொண்டு வந்தார். இந்திரன் பிறகு தன்னுடைய யானையை விட்டுவிட்டு ரதத்தில் ஏறிக்கொண்டார். பதம் 17. தஸ்ய தத் பூஜயன் கர்ம யந்தோர்தானவ சத்தமக சூலேன ஜ்வலதா தம் து ஸ்மயமானோ அகனன் மிருதே.
Word by word meaning. தஸ்ய மாதலியின், தத் அந்த சேனையை, இந்திரன் முன் ரதத்தை கொண்டு வந்த அந்த சேவையை, அதாவது இந்திரன் முன் ரதத்தை கொண்டு வந்த, பூஜையன் பாராட்டி, கர்ம எஜமானரிடம் செய்த அத்தகைய சேவை, எந்து சாரதியின், தானவசத் தம அசுரர்களின் சிறந்தவனான ஜம்பாசுரன், சூலேன அவனது திரிசூலத்தினால், ஜுவலதா நெருப்பை கக்கும், தம் மாலதி து உண்மையில், ஸ்மயமான புன்னகை செய்து, அனகத் அடித்தான், மிருதே போரில். டிரான்ஸ்லேஷன். அசுரர்களில் சிறந்தவனான ஜம்பாசுரன் மாதலியின் சேவையை பாராட்டும் வகையில் புன்னகை செய்த போதிலும் போரில் அவன் மாதலியை நெருப்பை கக்கும் திரிசூலத்தினால் தாக்கினான். பதம் 18. சேஹேருஜம் சூதுர்மர்ஷாம் சத்வம் ஆலம்ய மாதலிஹி இந்திரோ ஜம்பஸ்ய சங்கிருத்தோ வஜ்ரேன அபஹச்சிரக. Word by word meaning. சேஹே பொறுத்து கொண்டார், ருஜம் வலியை, சூதுர் மஷாம் பொறுக்க முடியாத, சத்வம் பொறுமை, ஆலம்பிய புகலிடம் கொண்டு, மாதலி சாரதியான மாதலி, இந்திர இந்திரன், ஜம்பஸ்ய பெரிய அசுரரான ஜம்பன், சங்கிருத்த அவனிடம் பெரும் கோபம் கொண்டு, வஜ்ரேன அவரது வஜ்ராயுதத்தால், அபாகரத் துண்டித்தார், சிர தலையை. டிரான்ஸ்லேஷன். வலி மிகவும் கடுமையாக இருந்த போதிலும் மாதலி அதை மிகவும் பொறுமையோடு பொறுத்து கொண்டார். ஆனால் இந்திரனோ ஜம்பாசுரனிடம் பெரும் கோபம் கொண்டார். அவர் ஜம்பாசுரனை தனது வஜ்ராயுதத்தினால் தாக்கி அவன் தலையை அவனது உடலிலிருந்து துண்டித்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 11 தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 15, 16, 17, 18 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், பிரபுபாத கி ஜெய்.